வணக்கங்க. செம்மையான வீடு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. வடக்கு பார்த்து வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. பார்த்தாலே எல்வி சபா பிரம்மாண்டமாக இருக்குங்க. கேட்டு எட்டு அடி கேட்டுங்க. சூப்பரான வீடுங்க. வடக்கு பார்த்து வடக்கு பார்த்த மாதிரிங்க. ரைட் சைடில் டெப்ஸுங்க. டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் வந்துடுதுங்க. பெரிய இனோவா காரெல்லாம் நிப்பாட்டிக்கலாங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸுக்கு ஹாலுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. டைல்ஸ்லாம் போ ஒட்டியிருக்காங்க. போ உங்களுக்கு எட்டுக்கு பதினாறு சைஸில் கி டைனிங் ஹாலோட கிச்சன் வந்துதுங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு மேலேயும் கீழேயும் சேர்த்து ஃபுல்லாகவே பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே கபோர்டுக்குள்ளேயே வச்சுக்கலாங்க எல்லா பொருளையுமே. மாஸ்டர் பெட்ரூமுக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஆமாம், அதுலேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயில் வெளியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இதோட விலை வந்துங்க ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. நல்லா சூப்பராக கட்டி நல்லா ரெடி டு மூவில் இருக்குங்க. இந்த வீடை விசிட் பண்ண வைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வீடுகள் வாங்கணும் விற்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.